வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சனிக்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மேல்நோக்கு நாள் நவமி இன்று காலை எட்டு நாற்பத்தி ஒன்று முதல் நாளை காலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை. ஸ்ரீராம நவமி ராகுகாலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு ஐந்து. கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று காலை எட்டு நாற்பது வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு பனிரெண்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் சித்த யோகம் மரண யோகம். சந்திராசிரமம் உத்ராடம். மருத்துவ குறிப்பு: வேப்பலையும் மஞ்சளையும் சேர்த்து அரைத்து இரவில் தலையில் தடவி காலையில் கசக்கி குளித்தால் பொடுகு தொல்லை நீங்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே உள்ள ஐ பட்டனை கிளிக் செய்யுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் இறுதியிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்கள் மூலம் மதிப்பு மரியாதை அதிகமாகும். வழக்குகள் சாதகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அஸ்வினி நினைத்தது நடக்கும். பரணி மதிப்பு மரியாதை அதிகமாகும். கிருத்திகை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வேலை தொடர்பான அலைச்சல்களில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் அனுபவங்களை கையாளுவதன் மூலம் வருமானம் அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உதவிகள் கிடைக்கப் பெறுவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நினைத்தது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை சிந்தனைகள் அதிகமாகும். ரோகிணி வருமானம் கூடும். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தேகநலன் சீராவதற்கான வேலைகளை செய்வீர்கள். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. வேகமாக செயல்படுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அறிவுத்திறன் அதிகமாகி முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் நல்லது நடக்கும். திருவாதிரை நிதானம் வேண்டும். புனர்பூசம் சந்தர்ப்பம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வழக்குகள் சாதகமாகும். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் சந்தோஷமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் திருமண வாய்ப்புகள் கைகூடும். பூசம் நல்லது நடக்கும். ஆயில்யம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து கேளிக்கைகளில் ஈடுபட்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கணவன் மனைவி இடையே சில மனக்கசப்புகள் ஏற்படலாம்.
வேலையில் உள்ளவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. தேகநலனில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. யாகங்களில் கலந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் அலைச்சல்கள் அதிகமாகும். பூரம் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். உத்திரம் தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளமான நாளாக அமைகிறது. அயல்நாட்டு செல்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். வேலை செய்யும் இடங்களில் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷமான நிலை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களால் லாபம் அதிகமாகும். உதவிகள் செய்யும் போது யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் சிறப்பான நாள். சித்திரை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப்பெற்று நிம்மதி அடைவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பயணங்கள் அதிகமாகும். உள்ளத்தில் புதுவித சிந்தனைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை வளர்ச்சியான நாள். சுவாதி பொறுமை தேவை. விசாகம் சிந்தனைகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷமான நிலை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். தகப்பனாரின் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் சந்தோஷம் அதிகமாகும். அனுஷம் மதிப்பு மரியாதை கூடும். கேட்டை நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கடன் சுமை குறைய பெற்று நிம்மதி அடைவீர்கள். அடுத்தவரின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது யோசித்து செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவதும் நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மூலம் பொறுமை தேவை. பூராடம் நிதானம் வேண்டும். உத்ராடம் பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிரிகளை வெல்வீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவதில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். தொழிலில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் ஜெயம் ஏற்படும். திருவோணம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அவிட்டம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமாகும். பேச்சு திறமையால் வருமானம் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். தன்னம்பிக்கை மேலோங்கும். பிராணிகளின் மூலம் வருமானம் அதிகமாகும். பேச்சுக்களை பேசும்போது யோசித்து செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அவிட்டம் எண்ணங்கள் அதிகமாகும். சதயம் நிம்மதி கிடைக்கும்.
பூரட்டாதி யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட புதுவித அனுபவங்களில் யோசித்து செயல்படுவதும் நல்லது. சகோதரர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது பொறுமையுடன் செயல்படவும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரட்டாதி பேச்சுக்களை குறைக்கவும். ரேவதி கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.